எடப்பாடிக்கு கூட இத்தனை முறை போயிட்டு வந்திருக்க மாட்டீங்க போல இருக்கு. டெல்லிக்கு என்னமோ உசிலம்பட்டிக்கு போற மாதிரி நம்ம மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் போயிட்டு வராங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல முக்கியமான கனிவான ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இனி நான் பாத்ரூம்க்கு போகணும், ரெஸ்ட் ரூம்க்கு போகணும்னா கூட உங்ககிட்ட கேட்டுட்டு தான் போகணும் போல இருக்கே அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர் தான் அரைச்சமாவை அரைச்சிட்டு இருக்காரு. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அப்படின்றத பல இடங்கள்ல கோட் பண்ணக்கூடிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மாண்புமிகு அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணாம பல இடங்கள் ஒருமையா பேசுறீங்க. ஆனா மேல இருக்கிறவங்களுக்கு மட்டும் மாண்புமிகு அப்படின்ற விஷயத்த அழுத்தி அழுத்தி சொல்றீங்க. நீங்க எதுக்காக போனீங்க அப்படின்றத கடைசி வரைக்கும் பிரஸ் மீட்ல சொல்லவே இல்லை. நீங்க ஒருவேளை இயக்கம் சார்ந்து கட்சி சார்ந்து போயிருந்தீங்க அப்படின்னா கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை கூட்டு போயிருந்திருக்கணும். இல்ல ஒஃபிஷியல் சார்ந்து போறீங்க அப்படின்னா ஆஃபீஸுக்கு கூட்டு போயிருக்கணும். குடும்ப நிகழ்ச்சி சார்ந்து குடும்பத்துல இருக்க யாரையா கூட்டு போயிருக்கணும். நீங்க தனியா போயிட்டு வரீங்க. நான் சத்தியமா சொல்றேன், நான் கவர்மெண்டோட கார்ல தான் வந்தேன், நான் கிடைச்ச கார்ல வந்தேன்னு பிரஸ் மீட்ல இல்லாததெல்லாம் வளரிட்டு இருக்கீங்க. நீங்க வர்றது தெளிவா 8 கோடி கார்னு தெரியுது, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் அப்படின்னு தெரியுது. நான் முகத்தை வந்து தொடச்சேங்க, நீங்க ஏன் அதை அவதூறா திரிச்சு பேசுறீங்க? நான் முகத்தை மூடிட்டுலாம் வரல அப்படின்னு. எல்லாரும் முகம் தொடச்சோன்னா இப்படி தொடைப்போம், இவர் மட்டும் இப்படி தொடைப்பாரு. இவர் இப்படி தொடச்சா பரவாயில்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய தொழிலதிபரும் அதே நேரத்துல முகத்தை அப்படி தொடைக்கிறாரு. விவசாயியின் மகன் கிடைச்ச கார்ல ஏறி வரேன், கிடைச்ச கார் பாவம் 8 கோடி ரூபாய் காரு, அது உங்களுடைய இஷ்டம். அது டெல்லிக்கு போனா மட்டும் என்னன்னு தெரியல, எப்பயுமே கார் மாறி கார் மாறி போற மாதிரியே இருக்கு. உள்கட்சி விவகாரங்கள்லாம் அவங்க தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்றவரு, நீங்க என்ன விவகாரத்துக்காக போனீங்க அப்படின்றத சொல்லவே இல்லை. டீலிமிட்டேஷன்ல ஆரம்பிச்சு டிமானிட்டைசேஷன் வரைக்கும், நீட் பிரச்சனையில ஆரம்பிச்சு மெட்ரோல நமக்கு காசு கொடுக்காத வரைக்கும், அண்மையில கல்வி தொகையை கொடுக்காத வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. எதுக்காகவும் நீங்க போல, இப்ப எதுக்காக போயிட்டு வந்திருக்கீங்கன்னு நீங்க பதில் சொல்லல. அதை பத்தி கேள்வி எழுப்பக்கூடிய பத்திரிகையாளர்கள் கிட்ட ரொம்ப தரம் தாழ்ந்து நான் ரெஸ்ட் ரூம் போனா கூட உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க. பிரஸ் மீட் முழுக்க நீங்க திருப்பி திருப்பி சொன்ன விஷயம் அரைச்சமாவே அரைக்காதீங்க, நீங்களே கெஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னீங்க சரி. ஆனா எதுக்காக போயிட்டு வந்தீங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லையே. நீங்க நம்ம தமிழக முதல்வர் அவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. இன்னைக்கும் எந்த இடத்துலயும் உங்களை அவரை பார்த்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது உங்களுக்கு கொடுக்குற மரியாதை அப்படின்றத தாண்டி உங்கள் பின்னால் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. மேல இருக்கிறவங்களுக்கு நீங்க சலாம் போடுங்க, வேண்டாம்னு சொல்ல. ஆனா தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிஎம்க்கு நீங்க கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பா கொடுக்க.